ரெண்டு பேரும் வா, ரெண்டு பேரும் வா, சீக்கிரம் வா.
சீராடும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடன திருநாடும் தக்க சிறு பெருநுதலும் தரிசனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனகே தமிழனகே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தமிழ்தாய் வாழ்த்து இசைத்த மழலை செல்வங்களுக்கு எமது நன்றிகள். அடுத்ததாக வரவேற்புரை. முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை என எம் உள் இல்ல குழந்தைகளின் ஊக்கச் சக்தியாக இருந்து வரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயலாளர் அம்மா அவர்களை இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை நல்கிட வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வர போங்க உங்களே அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு துணை முதலமைச்சர், மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் உள்ளிட்ட அவையோருக்கு என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள்.
அவ்வளோதான், முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் உள்ள குழந்தைகளின் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் நடைபெற்ற மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இங்கு பரிசு பரிசு வழங்க வந்திருக்கும் மற்றும் விழா பேருரையாற்ற வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
சொல்லியா? ஆ சொல்லு. இல்லையே, அவனுக்கு ஷிஃப்ட்டே பத்து ம- ரெண்டு மணி ஷிஃப்ட் தானே இந்த வாரம். என்ன ஷிஃப்ட் அவனுக்கு? ஆமாம், இன்னைக்கு ஒரு நாள் தான் மாற்றினான். இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, என்கிட்ட எதுவுமே சொல்லியா அவன்? ஆ
எங்களை வழிநடத்தி செல்லும் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் மாண்புமிகு இந்து சமண சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மாண்புமிகு சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களையும் மரியாதைக்குரிய எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் இவ் இனிய விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். குழந்தைகள் நலனில் தனி அக்கறை எடுத்துக்கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். அதன் பேரில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் நிறுவனங்களில் உள்ள குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நமது துறை செயல்படுத்தி வருகின்றது.
ராஜேஷ், இந்த வாரம் என்ன ஷிஃப்ட் உனக்கு?
நம்முடைய செயல்களின் ஒரு பகுதியாக இன்றைய தினம் நூற்றி நாற்பத்தி மூன்று அரசு மற்றும் முப்பத்தைந்து அரசு உத மாற்றி சொல்லணும் முப்பத்தைந்து அரசு மற்றும் நூற்றி நாற்பத்தி மூன்று அரசு உதவி பெறும் குழந்தைகள் இல்லங்களில் உள்ள குழந்தைகளின் கலை மற்றும் விளையாட்டு துறையில் அவர்களை திறனை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இவ்விழா நடைபெற்று வருகின்றது. தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களும் சென்னை, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர் மற்றும் தூத்துக்குடியில் தட்டப்பாறை என நான்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடந்து பெற்று முடிந்துள்ளன. மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்று முதல் இடங்களை இரண்டு இடங்களை பிடித்த முன்னூற்றி அறுபத்தி நாலு குழந்தைகளுக்கு நேற்றும் இன்றும் போட்டிகள் நடத்தப்பட்டு இன்று நிறைவு விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. போட்டியில் பங்கேற்றுள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் துறையின் சார்பாக எங்களது மனமார்ந்த பாராட்டுக்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தனது
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்குறோம்.
இல்லையே.
அன்போடு அழைக்கிறோம்.
இல்லை, அவங்களுக்கு மேடம்.
இதுவும் குழந்தைகள் வரைந்ததுதான்.
ஆ, இந்த மாதிரி எலெக்ஷனுக்கு போகும்போது இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு பதிலாக
மேலும் மேடையில் வீற்றிருக்கும் அனைவர்களுக்கும் நாம் நினைவு சின்னம் வழங்குகிறோம். நம் துறை சார்பாக நம் குழந்தைகள் தயாரித்த பொருட்களையும் வழங்குகிறோம். இந்த ஓவியமும் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அவர்களையும் தத்துரூபமாக வரைந்த குழந்தைகளுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
இந்த தருணத்தில்
பக்காவாக இருக்குது.
மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு என்று மக்களுக்கும் மகேசனுக்கும் தொண்டு செய்து கொண்டிருக்கும் இந்து அறநிலைத்துறை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது நம் குழந்தைகள் தயாரித்த பொருட்கள். மேயர் அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டலோடு நினைவு. இந்நிகழ்வில் வந்து கலந்து கொண்டு எங்கள் அழைப்பை ஏற்று கலந்து கொண்ட அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்ற முறையும் வந்தார், இந்த முறையும் வந்திருக்காங்க. எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு முறையும் எங்களோடு இருக்கிறார்கள்.
ஆமாம், எக்மோர் தான். ஆமாம், பரந்தாமனா அந்த அவர் பேர். ஆமாம், எக்மோர் தான் வருவார். ஆமாங்க, பரந்தாமனா ஏதோ வருவார். பரந்தாமனா ஏதோ ஒன்று பேர் அவருக்கு. குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுப்பா.
எமது அன்பினை இன்முகத்தோடு ஏற்ற விருந்தினர்களுக்கும் எம் குழந்தைகளுக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
லைவ்லாம் எனக்கு தெரியாது.
ஒவ்வொரு நாளும் ஆண்டின் மிகச்சிறந்த நாள் என்று உன் இதயத்தின் மீது அழுத்தமாக எழுதிக்கொள். செல்லும் பாதை சரியாக இருந்தால் நிச்சயம் நமக்கு வெற்றிதான் என அயராது உழைத்து வரும் எம் மாண்புமிகு அமைச்சர் அன்னை அவர்களை தலைமை உரை நிகழ்த்த வருமாறு நெஞ்சம் நிறைந்த அன்போடு வரவேற்கின்றோம். வருக அம்மா.
அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் இல்ல குழந்தைகளுக்கான மாநில அளவிலான இந்த விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சி போட்டிகளுடைய நிறைவு நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்கி அவர்களுடைய சிறப்புரை நல்குவதற்காக நம்மிடையே கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சின்னவர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து வரும் மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அண்ணாச்சி அவர்களே, மாநகர வணக்கத்துக்குரிய மாநகர மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்களே மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பரந்தாமன் அவர்களே மற்றும் இந்த எங்களுடைய துறையினுடைய செயலர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்களே மற்றும் நன்றியுரையாற்ற இருக்கின்ற துறையினுடைய இணை இயக்குனர் திருமதி கஸ்தூரி அவர்களே, பல்வேறு தொண்டு நிறுவனத்திலிருந்து தங்களுடைய குழந்தைகளை அழைத்து வந்துள்ள தொண்டு நிறுவனத்தினுடைய பிரதிநிதிகளே, ஆசிரியர் பெருமக்களே, அதுபோல இந்த நிகழ்ச்சி நல்ல முறையில் நடப்பதற்காக இந்த அவர் நன்கொ நன்கொடை மூலம் மெருகூட்டிய ஐஓசிஎல்லுடைய பிரதிநிதி திரு கவின் அவர்களே, நலந்தாவினுடைய பிரதிநிதி திரு ஸ்ரீராம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள மாமன்ற உறுப்பினர் அவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அத்துணை மாணவ மாணவியர், உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம் ஆமாம், எனக்கு பரவாயில்ல. ஒன்று
இந்த நிகழ்ச்சி வந்து நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களே, நம்ம இல்ல குழந்தைகள் நான்கு மண்டலத்தில் நடந்த அந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் இன்று மாநில அளவிலான போட்டி நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட உடனே அவர் ஒத்துக்கொண்டார்கள். உங்களை எல்லாம் காண்பதற்காக நம்முடைய துணை முதலமைச்சர்கள் ஓடோடி வந்துள்ளார்கள். நம்முடைய மாணவ மாணவியர்கள், நீங்கள் இரண்டு நாள் திறமை வெளிக்காட்டினாலும் உங்களை காண வேண்டும் என்ற ஆவலோடு வருகை தந்த நாங்கள் அழைத்த உடனே ஒத்துக்கொண்ட நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் நான் வருக வருக என்றும் என்னுடைய என்னுடைய வரவேற்பையும் அளிக்க விரும்புகிறேன். அதேபோல் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு போய் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த துறையே இன்னைக்கு விளையாட்டுத்துறையின் தலைநகரமாக, ஸ்போர்ட்ஸ் கேபிட்டலாக இன்னைக்கு வந்து தமிழ்நாடு உருவாயிருக்கிறதுனா அது காரணக்கர்த்தா நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு சின்னவர் அவர்கள். ஏன்னா அவர் பொறுப்பேற்றது சர்வதேச சாம்பியன்ஷிப் போட்டிகள், அந்த செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி, அதுபோல சர்வதேச கார் ரேஸ் போட்டி, விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் டிவியில் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் என்று ஊக்கத்தொகையாக தமிழ்நாடு அரசு வழங்கப்படுகிறது. ஆகவே அந்த ஒரு ஊக்கத்தொகை பெற்றவர்களெல்லாம் வந்து பிற வீரர்களுக்கு ஒரு ஊக்கமாக நாமும் வெற்றி பெற வேண்டும், அந்த உதவித்தொகை பெற வேண்டும் என்ற கூடுதல் ஊக்கத்தை தரக்கூடியதாக அந்த ஊக்கத்தொகை அமைந்துள்ளது. அதே போல முதலமைச்சர் கோப்பை போட்டிகள், தலைவர் கலைஞர் அவருடைய பெயர் பேரில் எல்லா கிராம மக்கள் பிள்ளைங்களுக்கும் ஸ்போர்ட்ஸ் கிட்டு வழங்கியிருக்கிறாரு. பல்வேறு சலுகைகள், விளையாட்டு வீரர்களுக்கு இடஒதுக்கீடு மூணு சதவீதம் என்றெல்லாம் பல்வேறு திட்டங்களை கொண்டு இன்னைக்கு இந்த துறையே மெருகூட்டப்பட்டுள்ளது. நம்முடைய தமிழ்நாடே எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு, குறிப்பாக கன்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரீஸ் அமைப்பினால best state in promoting sports என்ற விருது, அதே போல ஹிந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் பத்திரிகையின் சார்பாக best state for promotion of sports என்ற விருது, இந்த மாதிரி ஒரு விருதெல்லாம் நம்முடைய தமிழ்நாடு பெற்றுவதற்கு காரணக்கர்த்தா நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதனாலதான் இந்த விளையாட்டு போட்டியிலையும் உங்களை ஊக்குவிப்பதற்காக, உங்களுக்கு பரிசுகள் வழங்குவதற்காக வருகை தந்துள்ளார்கள். எப்பொழுதும் இந்த கடந்த விளையாட்டு விழா பரிசளிப்பில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த முறை நமக்கு துணை முதலமைச்சரே வந்துள்ளது உங்க ஒவ்வொருவருக்கும் ஊக்கத்தை தருகிறது. நம்ம எந்த அத்துணை மாணவர்களும் நிச்சயமாக நமக்கு ஒரு பெருமையை தரக்கூடிய நிகழ்வு என்று கூறலாம். அந்த அளவுக்கு அவர் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதை நான் மிக்க மனதார பாராட்ட விரும்புகிறேன். அதுபோல் நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றதிலிருந்து இந்த துறையே புத்துணர்ச்சி பெற்றுள்ளது சொல்லலாம். மாணவர்களுக்கான செலவு தொகை, உணவீட்டு செலவினம் உயர்த்தி வழங்கப்பட்டிருக்குது. கட்டடம் கட்டத்தரப்படுகிறது. மாணவர்களுக்கான விளையாட்டு பயிற்சி, ஆட்டுப்படுத்துதல் ஆட்டுப்படுத்துதல் பயிற்சி, அதுபோல தொழில் பயிற்சி, கலை பயிற்சி என்றெல்லாம் வழங்கப்பட்டு இந்த ஒரு இல்லங்களில் உள்ள அரசு இல்லங்களில் உள்ள குழந்தைகளுக்கு பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஒரு உன்னத ஒரு நிலையிலே நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுரைப்படி, அவருடைய உத்தரவுப்படி இந்த துறை நடைபோட்டு வருகிறது என்பதை மட்டும் இங்கு கூறிக்கொண்டு, வெற்றி பெற்ற மாணவர்கள் மட்டுமல்லாமல் பங்கெடுத்த அத்துணை மாணவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரி பிரியா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு பரந்தாமன் அவர்களே,
அப்படியே சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்கப்பா.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையினுடைய அரசு செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் ஐஏஎஸ் அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் சகோதரர் சோ வேலு அவர்களே, சகோதரர் சுகாதார சுதாகர் உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்கள் சகோதரி ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, சகோதரர் பரிதி இளம் சுருதி உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையினுடைய இணை இயக்குனர் கஸ்தூரி அவர்களே, இந்த விழா இவ்வளவு மிகச்சிறப்பாக நடைபெற முழு காரணமாக உள்ள துறையினுடைய அனைத்து அலுவலர்களே, இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய முதன்மை செயலாளர் திரு கவின் அவர்களே, நலந்தாவே அறக்கட்டளை நிறுவனர் திரு ஸ்ரீராம் அவர்களே, பத்திரிகை நண்பர்களே,
மைக்கு போட்டுக்கிறாங்க சார். ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் அங்கே யாரோ பேசிட்டு இருக்காங்க, பேச நம்ம என்ன சொல்லி அவர் எங்க நவர மாட்டாரு.
இந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பு விருந்தினர்களாக உண்மையான சீஃப் கெஸ்ட்களாக கலந்து கொண்டுள்ள என் அருமை மாணவ மாணவி செல்வங்களே,
வழியில வச்சுட்டு காலைல ரெண்டு மணிக்கு வந்துடுறா. லேடிஸ் தான் பேசுங்கிறாங்க.
மாட்டு மாட்டை காடு, மாட்டை காடு முதல்ல.
அவர்களை வழிநடத்தக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, போட்டியினுடைய நடுவர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தனை பேருக்கும் very good good evening to everybody. இந்த ஸ்டேடியத்தில், விளையாட்டு அரங்கத்தில் பல்வேறு சமயங்களில் பல்வேறு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் நேஷனல் ஈவெண்ட்ஸ், இன்டர்நேஷனல் ஈவெண்ட்ஸ்லாம் கூட இந்த ஸ்டேடியம்ல நடந்திருக்கு. ஆனால் எந்த நிகழ்ச்சியும் இல்லாத அளவுக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு மாணவ மாணவிகள் எழுச்சியோடு, உற்சாகத்தோடு, மகிழ்ச்சியோடு, சிரித்த முகத்தோடு, ஆரவாரத்தோடு கலந்து கொண்டிருக்கிறீங்கன்னா மிகவும் அதிக நாம் அதிகமான நாட்களுக்கு பிறகு இவ்வளவு எழுச்சியான மகிழ்ச்சியான முகங்களை இந்த ஸ்டேடியத்தில் நான் பார்க்க வாய்ப்பளித்திருக்கிறீர்கள். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக அரசு மற்றும் நிதி உதவி பெறுகின்ற இல்லங்களைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு மாநில அளவில் நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கல்ச்சுரல் கலை நிகழ்ச்சிகள் இதில் வெற்றி பெற்றோருக்கு பரிசளிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன்.
அடுத்த நிகழ்வு புத்தகம் வெளியீடு நிகழ்வு. புத்தகத்தை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுவார். அதை நம் அமைச்சர் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். முதல் பிரதியை
ஆ டேபிள தூக்க சொன்னாங்கப்பா.
இது நம்ம கூர்நோக்கு இல்லத்தில் இருக்கும் குழந்தைகள் அவங்க வரைஞ்சது பிளஸ் அவங்க எழுதின கதைகள்லாம் இதில் இடம்பெற்றிருக்கு. அதனால ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். இதில் இதற்காக உழைத்த குழந்தைகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டுகிறோம்.
ஓ காட்டு வாரியா, யார் யார் அப்படி கத்துறது?
அடுத்து பரிசு வழங்குதல். பதினாலு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் பிரிவில் அதிக புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்ற சிறுவன் ஏ அபிஷேக் ராஜ், சென்னை மண்டலம், அமலா குழந்தைகள் இல்லம். Abhishek Raj individual championship. Abhishek Raj மேடைக்கு வரோம். கொஞ்சம் சீக்கிரம் வேகமா வாங்க.
எங்க இருக்கு குழந்தை? தம்பி தம்பி இருப்பா, கரெக்டு தான், எடுக்கலாம் ஓரளவுக்கு எடுத்துக்க.
அடுத்து பதினாலு வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் பிரிவில்
என்ன எடுக்க வேண்டியதானே?
அடுத்து பதினாலு வயதிற்கு உட்பட்ட சிறுமிகள் பிரிவில் அதிக புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்ற சிறுமி ஆஷா, தஞ்சாவூர் மண்டலம், விவேகானந்தா இல்லம்.
குழந்தைங்க வருதுங்கப்பா, குழந்தைங்கள்லாம் வருதுங்கப்பா. நம்ம தான்ப்பா உருப்படாமல் போயிட்டோம். ஆ சந்தோஷ விளையாட்டு இல்லை, விளையாட்டுல சொல்கிறேன்,
பதினெட்டு வயதிற்கு சிறுவர்கள் பிரிவில் ஆர் கிஷோர், தஞ்சாவூர் மண்டலம், விவேகானந்தா இல்லம்.
விளையாட்டுல சொல்கிறேன். மற்றபடி நம்மளும் ராஜாஜி தான்.
கிஷோர்.
ஒரு விளையாட்டு தெரியாமல் போயிடுச்சு.
சிறுமிகள் பிரிவில் பிரியதர்ஷினி,
கரவொலி எழுப்பி அனைவரும் அவர்களை உற்சாகப்படுத்துவோம்.
தட்டப்பாறை மண்டலம், புனித ஜோசப்
மாணவ செல்வங்கள் கரவொலி எழுப்புவோம்.
பிரியதர்ஷினி, தட்டப்பாறை மண்டலம், புனித ஜோசப் குழந்தைகள் இல்லம்.
பரவாயில்லப்பா குழந்தைங்களாம்.
அடுத்து
அனைவரும் கரவொலி எழுப்பி குழந்தைக்கு நமது பாராட்டுதல்களை தெரிவிப்போம்.
அப்படியே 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 ரொம்ப
அடுத்து மாநில அளவிலான கலை நிகழ்ச்சியில் அதிக புள்ளிகளை பெற்றது தட்டப்பாறை மண்டலம். கலை நிகழ்ச்சிகள்
எல்லாருமே கரவொலி எழுப்பலாம். நீங்கள்
ஸ்போர்ட்ஸ்லயும் தட்டப்பாறை மண்டலம் தான். ஸ்போர்ட்ஸ் அண்ட் கல்ச்சுரல்ஸ் ரெண்டுத்துலயும் தட்டப்பாறை மண்டலம்.
தெரியல எங்க இருக்குன்ட்டு. தட்டப்பாறை எந்த மாவட்டம் தலையா அவர்? தட்டப்பாறைனா? ஆ திண்டுக்கல், திண்டுக்கல் மா பா, திண்டுக்கல் மாவட்டம் பாது.
ஆ
சூப்பர்ண்ணா. இல்லைண்ணா.
ஆ
ஸ்போர்ட்ஸ்லயும் தட்டப்பாறை.
ஒரு பலத்த கை கரவொலி எழுப்போம். சேர் பண்ணலாம். All over championship Thattaparai zone.
வேணாம்ப்பா.
உங்களது கரவொலி அவர்களை இன்னும் அதிகமாக சாதிப்பதற்கு அவர்களை ஊக்குவிக்கும். ஆகவே அனைவரும் நன்கு கரவொலி எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்துவோம்.
நம்ம ஜூம் போட்டுக்குள்ளே குழந்தைங்க வச்சுட்டுங்க.
இந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அதுல ரெண்டு பேரும் இங்க நினைவு பரிசு வழங்க ஸ்ரீராம் நலந்தவே அவர்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கு. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். திரு கவின் அவர்கள், இந்தியன் ஆயில் கார்பரேஷன் லிமிடெட் உங்களோட பிரதான ஸ்பான்சர்ஸ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் துறை சார்பாக.
அவ்வளோதான், முடிஞ்சுடா. அதான் முடிஞ்சுச்சு. போயிட்டா.
ட்ராலி ஒன்று எடுத்துட்டு வாங்க, ஒரு குழந்தைக்கு ட்ராலி கொடுங்க.
ஆ ஏன் ஒன்று என்ன நீங்கள் சும்மா இருக்காம பைட்டுன்றீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க.
போட்டியில பங்கு பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் இது வழங்கப்படும்.
சும்மா கலாய்ச்சின்னு நம்ம அதை எடுத்துருவாங்க, எடுத்துருவாங்க.
பரிசளித்த அனைவருக்கும் இது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
ஏய் வராப்படா, இறங்குறாப்படா.
சிறப்பினை ஏற்றுக்கொண்ட குழந்தைகளுக்கும் நன்றிகள். அடுத்ததாக வாயார நன்றி கூறு வானுயர உயர் வளர்கின்றோம், உளமாற நன்றி கூறு உள்ளார்ந்து வளர்கின்றோம், உவந்து நன்றி கூறு உயர்ந்து நிற்கின்றோம். இச்சீர்மிகு விழா சிறப்புற நிகழ உதவிய அனைவருக்கும் தம் இதழ்களால் அல்ல இதயத்தால் நன்றி நவிழ வருகிறார் எம் துறையின் துணை இயக்குனர் அம்மா அவர்கள்.
ஆ பைட்டா? ஆ நான் அதான் இது மாதிரி எனக்கு இல்லை ஒன்றும் இல்லையா.
நானிலம் போற்றும் நல்லோர்க்கு நன்றி சொல்வது நம் கடமை. அறியாமை என்னும் இருள் நீக்க அறிவு எனும் தீபம் ஏற்றுங்கள் என்று கூறி தீபமாக நம் அனைவரையும் வழிநடத்தும் எமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்குகிறேன். நன்றி ஐயா. ஒன்றை உன்னால் கனவு காண முடியும் எனில் அதனை உன்னால் செய்து காட்டவும் முடியும் என்று குழந்தைகளின் திறன் மேம்பாட்டை குறிக்கோளாக கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அம்மா அவர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்குகிறேன். எளிமைக்கு இலக்கணமாய்.